பூரி ஜெகநாதர் அருளால் காற்றின் எதிர் திசையில் பறக்கும் கொடி. இந்த அற்புதம் இன்றைக்கும் பூரி ஜெகநாதர் கோயிலில் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கீழே இருக்கிற கொடி வேறு திசையிலும் மேலே இருக்கிற கொடி வேறு திசையிலும் மாற்றி பறக்கிறத உங்களால் நல்லாவே பார்க்க முடியும். அந்த அதிசயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பூரி ஜெகநாதர் கோயில் இது இந்தியாவிலேயே ரொம்பவே பிரசித்தி பெற்ற கோயில். கடற்கரை நகரமான பூரியில் ஒடிசா மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு இந்த கோயில். இந்த கோயிலுடைய மூலவர் பெயர் ஜெகநாதர். இங்கே ஜெகநாதர் மட்டும் இல்லாமல் அவருடைய தங்கை சுபத்ரை, ஏரோப்ளேனோ எதுவுமே பறக்காதான். அது மட்டும் இல்லாமல் இந்த சுதர்சன சக்கரம் நம்ம இந்த கோயிலை சுற்றி எங்கே இருந்தாலும் நம்மளை நோக்கி இருக்கிற மாதிரியே இருக்குமா. அந்த மாதிரி இந்த கோயிலில் இன்னும் பெரிய ஒரு மர்மமான ஒரு நிகழ்வு தான் காற்றின் எதிர் திசையில் பறக்கும் கொடி. அதாவது இந்த கோவில் கோபுரத்துக்கு மேலே தினமும் இந்த கோயிலுடைய அர்ச்சகர் ஒரு கொடியை ஏற்றுவார். இந்த கொடி தினமும் 216 அடி உயரம் இந்த அர்ச்சகர் மேலே ஏறி போய் ஏற்றுவார். இவர் இதை ஏறும்போது எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணமுமே இல்லாமல் ரொம்பவே அசால்ட்டாக ஏறுவார். இதை பார்க்கவே ரொம்பவே பயமாக இருக்கும். அந்த மாதிரி இவ்வளோ ஹைட்டில் போய் ஏற்றுற இந்த கொடி காற்றுக்கு நேர் எதிராக வேறு டைரக்ஷனில் நோக்கி பறக்குது. இது நம்ம எல்லாரும் வெறும் கண்ணிலேயே பார்க்கக்கூடிய ஒரு அதிசயமாக தான் இருக்குது. இப்போ பார்த்துட்டிங்கன்னா தெரியும், அந்த அர்ச்சகர் மேலே ஏறி இந்த கொடியை ஏற்ற போகிறாரு பாருங்கள். இந்த மாதிரி ரொம்பவே ரிஸ்க் எடுத்து இந்த அர்ச்சகர் இந்த கொடியை டெய்லி தினமும் ஏற்றிட்டு வராங்க. இந்த மாதிரி ஒரு நாள் ஏற்றாமல் விட்டாலும் இந்த கோயிலில் தொடர்ந்து 18 வருஷமாக இந்த கோயில் அடைக்கப்படும்ன்றது இந்த கோயிலோட ஐதீகம். அதனால் டெய்லியும் இந்த நிகழ்வு நடக்கும். இதை ஒரு நாள் மிஸ் பண்ணாமல் இந்த கோயிலில் பண்ணுவாங்க. ஆனால் இந்த கோயிலில் இது இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஏற்றுறது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலினுடைய இந்த கொடி காற்றுக்கு நேர் எதிராக பறக்கிறது ரொம்பவே அதிசயமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. நீங்கள் இந்த வீடியோக்களில் பார்க்கும்போது கொடிகள்லாம் பறக்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த கோயில்களுக்கு கீழேயும் சில கொடிகள் பறக்கும். அந்த கொடிகள் வேறு திசையிலையும் மேலே இந்த கோபுரத்தின் உச்சியில் இருக்கும் கொடி வேறு திசையிலும் நோக்கி பறக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இந்த வீடியோவில் பாருங்கள், கீழே இருக்கிற கோபுரத்தில் ஏற்றிருக்க கொடி உங்களுக்கு வலதுபுறமாக பறந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் மேலே இருக்கிற கோபுரத்தின் கொடி இடதுபுறம்
இடதுபுறமாக பறக்கிறத உங்களால் பார்க்க முடியும்.
இந்த மாதிரி அற்புதமான அபூர்வமான வீடியோக்களுக்கு நம் சேனலான Temples of Thiruvanmiyur சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக்.